Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்நிலையில இந்த தேர்தல் குறித்து தமிழகத்துல இருக்க எந்த ஒரு கட்சியுமே தேர்தல் வேலைகளை தொடங்கவே இல்லை. ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran இப்பவே வந்து தேர்தல் பணியில வேகத்தை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழகத்துல இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில நூத்தி ஐம்பது சட்டமன்ற தொகுதியை குறி வச்சுதான் தேர்தல் பணியை தொடங்கியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல நூத்தி இருபது தொகுதிகளையும் வட மாவட்டங்கள்ல முப்பது தொகுதிகளையும் தேர்வு செஞ்சு ஒவ்வொரு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் உறுப்பினர்கள்னு பூத் கமிட்டியும் அமைச்சிருக்காங்களாம். தொகுதிக்கு மூணு பேர்னு நூத்தி ஐம்பது தொகுதிக்கு வேட்பாளர்கள் லிஸ்டையும் தயார் செஞ்சு வச்சிருக்காங்க Dinakaran. அது மட்டும் இல்லாம சட்டமன்ற தொகுதியில தனித்து போட்டியிடலாமா அப்படின்னு அவங்களோட கட்சியினர்கிட்ட ஆலோசனை நடத்திட்டு வராங்களாம். இந்த மாதிரி நடக்க போற தேர்தல் குறித்து மிகப்பெரிய அளவுல வந்து Dinakaran பிளான் போட்டு வச்சிருக்காங்க. கண்டிப்பா வரக்கூடிய தேர்தல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்னு Dinakaran வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.